இந்தியாவுக்கு போட்டியாக உலக நாடுகளுக்கு அனைத்துக்கட்சிக் குழுவை அனுப்ப பாகிஸ்தானும் முடிவு. பிலாவல் பூட்டோ தலைமையில் ஏற்பாடு. கும்பகோணம் அருகே சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் வெற்றிலை கொடிகள் சேதம். பெரும் இழப்பு ஏற்பட்டதால் விவசாயிகள் கவலை. கோடை விடுமுறையை கொண்டாட ஏலகிரியில் குவியும் சுற்றுலா பயணிகள். கொண்டை ஊசி வளைவுகளில் போக்குவரத்து நெரிசல். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் தீ விபத்து. 100 நாள் வேலைத்திட்ட கோப்புகள் எரிந்திருக்கலாம் என தகவல். மேட்டூர் அருகே மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி நங்கவள்ளியில் நடைபெற்ற கால்நடை சந்தையில் 4 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை. சேலம் புறநகர் பேருந்து நிலையம் அருகே உள்ள மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி போராட்டம் நடத்தியவர்கள் கைது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் எதிரே பாதாள சாக்கடையிலிருந்து வெளியேறும் கழிவு நீரால் பக்தர்கள் அவதி. பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என தவெக தலைவர் விஜய் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. தமிழிசை சவுந்தரராஜன் பேச்சு. பட்டுக்கோட்டை அருகே நாட்டு வெடி கிடங்கில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 2 பேர் உயிரிழப்பு. உரிமையாளர் மீது வழக்கு. பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்த துருக்கி மற்றும் அசர்பைஜானில் படப்பிடிப்பு நடத்த வேண்டாம். திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு கோரிக்கை.